Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பார்டர், ராம்நாடுடைய ஸ்டார்டிங். ஸோ இது ராம்நாடு மாவட்டம்தான். முதுகுளத்தூர் தாலுகா. முதுகுளத்தூர் தாலுகாவில் சாயல்குடி பக்கம் மண்ணை பாருங்கள். அந்த மண்ணோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அதுக்காக இவ்வளோ க்ளோஸ்அப்பில் காணிக்கிறேன். சாயல்குடி பக்கம் நரிப்பையூர்னு ஒரு கிராமம். அதாவது இது நரிப்பையூர் மெயினில் தான் இருக்குது, மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் மெயின் கே ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்காது, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகும்போது இந்த செவந்த மண்ணுள்ள நிலம், நீங்கள் என்ன பார்க்குறது எல்லாமே இந்த நிலம்தான் விற்கிறதுக்கு வருது. இதுதான் கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டேஜ். இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ். இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து பாருங்கள், நேரே க்ளோஸ்அப் பண்ணும்போது இடதுபுறமாக ஒரு கல் தெரியும், சின்ன ஒரு மைல் கல் தெரியும். அதுதான் கூர்ந்து பார்த்தா தெரியுது லேண்டு. அந்த லேண்ட்லேருந்து நமக்கு நேரே இது ரைட் சைடாகங்க, வலது சைடு பாருங்கள். உங்களுக்கு அந்த நேரே லாஸ்ட்டில் ஒரு பனை மரம் தெரியுது பாருங்கள். சுமாராக இது வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வர இருக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்வளவு டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வச்சு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், குறையாமல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்க வாய்ப்பு இருக்குது. இது இருக்குது ஈசிஆர் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள, ஈசிஆர் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நேரே ஒரு பனைமரம் சிங்கிள் நிற்கும் பாருங்க, இந்த ரோட்டு வரும். அந்த இடத்து வர வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. கம்ப்ளீட்டாக ரத்த கலரில் இருக்கும். ஒரு ஏக்கர் ஐந்தரை லட்சம் ரூபா தான், ரொம்ப சீப் ரேட்டு. ஒரு ஏக்கர் ஐந்தரை லட்சம். மொத்தமாக பேசும்போது கொஞ்சமாக குறைக்கலாம். மண்ணோட தன்மை தான் இதனுடைய பெஸ்ட்டு. கம்ப்ளீட் வந்து உள்ள ஒரு வில்லேஜ் போட்டிய ஒரு கட் ரோட்டில் தான், அதாவது ஈசிஆர் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கட் ரோட்டில் இந்த நரிப்பையூர் என்ற இடத்துலையாக்கும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஏக்கருக்கு ஐந்தரை லட்சம், பர் சென்ட் வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா. அதிகமாக இதை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் பேசலாம், பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பார்டர்லேருந்து அடுத்த பார்டரை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். ரைட் இடதுபுறமாக இருக்குது தான் நம்முடைய லேண்டு, வலதுபுறம் கிடையாது, இடதுபுறமாக இருக்குதான் நம்முடைய லேண்டு. பார்த்துடுங்க.
நல்ல ஒரு வீட்டு மனை இந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டில் வந்திருக்குது. பார்த்தீங்களா? முகப்பு நல்ல தனியார் நிலம் தாங்க. இந்த டேர்னிங் வரைக்கும் நமக்கு வந்து இடம் உண்டு. இந்த டேர்னிங் வரைக்கும் நமக்கு இதில் இடம் இருக்குது. இந்த இடம் வந்து நல்ல ஒரு மிக குறைந்த அளவு விலையில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தனியார் இடம்தான். இந்த அளவுக்கு மண் இந்த அளவு தன்மை பார்த்தீங்களா? இப்போ வந்து ரைட் சைடு இருக்கக்கூடிய லேண்டு. இப்போ நான் வந்து இந்த எண்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதான் இந்த மண்ணு தான் உள்ளே இருக்குது. நல்ல ஒரு மிக நல்ல ஒரு நிலமாக இருக்கிறது. நல்ல ஒரு சத்துள்ள ஒரு மண். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம், கொண்டு காணிக்கிறோம். இடம் கண்டிப்பாக விலை குறைச்சி நம்ம பேசிடலாம். Okay friends, thank you.